kejriwal ஐ போல் ஸ்டாலின் சிறை செல்வது உறுதி சொல்லும் பிரபலம் யார் தெரியுமா? டெல்லி முதல்வராக இருந்த arvind kejriwal ஐ போல் tamilnadu முதல்வர் மு க ஸ்டாலினும் சிறைக்கு செல்வது உறுதி என்று admk எம்பி thambidurai பரபரப்பான கருத்தையும் வெளியிட்டுள்ளார். அதாவது கடந்த வாரம் சென்னை உள்பட பதினெட்டு இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. tasmac மது விற்பனை தொடர்பாக சென்னையில் உள்ள அதன் தலைமை அலுவலகம் சோதனையில் தப்பவில்லை. tamilnadu அரசின் மதுக்கடைகளை நடத்தும் tasmac நிறுவனத்திலும் மது ஆலைகளிலும் நடத்தப்பட்ட சோதனைகளில் ரூபாய் ஆயிரம் கோடி அளவுக்கு ஊழல் உள்ளிட்ட பல்வேறு முறைகேடுகள் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்திருந்தது. இந்த விவகாரம் தமிழக அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தை கையில் எடுத்துள்ள பாஜக திமுகவை குறிப்பாக செந்தில் பாலாஜிக்கு எதிராக போராட்டங்களை கையில் எடுத்துள்ளது. எனவே வரும் நாட்களில் tasmac முறைகேடு விவகாரம் பூகாங்கரமாக வெடித்துள்ளது. இந்த சூழலில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் சிறைக்கு செல்வது உறுதி என்று அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் மு thambidurai பரபரப்பாக பேசியுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஊராட்சி பகுதிகளில் அதிமுக பூத் கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அதிமுக கொள்கை பரப்பு செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான மு thambidurai கலந்து கொண்டு பல்வேறு பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த கூட்டத்தில் பேசிய மாநிலங்களவை உறுப்பினர் மு thambidurai பேசியதாவது: தமிழகத்தில் tasmac மதுக்கடைகள் மூலம் திமுக அரசு ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்யப்பட்டுள்ளது என்பதை அமலாக்கத்துறை உறுதி செய்துள்ளது. ஏற்கனவே டெல்லியின் முன்னாள் முதல்வர் kejriwal மது விற்பனை மூலம் ஊழல் செய்து சிறை சென்றது போல tamilnadu முதல்வர் மு க ஸ்டாலின் சிறை செல்வது உறுதி. மு க ஸ்டாலின் சிறைக்கு செல்வதை தவிர்க்கவே மும்மொழி கொள்கையில் நாடகம் ஆடி வருகிறார். மேலும் மத்திய அமைச்சரவையில் திமுக பதினெட்டு ஆண்டுகால பதவி வகித்தும் வந்தனர். அப்போதுதான் காங்கிரஸ் ஆட்சியில் நீட் உள்ளிட்ட பல் பல்வேறு திட்டங்களை கொண்டு வரப்பட்டன. அப்போது திமுக அரசு என்ன செய்தது என்ற கேள்வியும், வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் தலைமையில் வெற்றி பெற்று அம்மாவின் ஆட்சி மீண்டும் மலரும். இவ்வாறு thambidurai பேசியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.